फिरी फिरी तेलके तो गॉव, उन टमार तो नहीं, उन्हें सोना फिरी-फिरी आवले से थे। तो रोबाट, उनकी वोड़ा थना, तेलकर ताई दो झाई आमकी निसकी, मोराडरीय सोन तो सारस। इल्ले सोना कागा ऊची मोगो फिरी-फिरी आवरी है, इल्ले कागा भी मो कलार नहीं।

ஒரு பாட் முரடத்தோன் உத்தரவாக வேண்டும் நமஸ்கார் ஜமானும் திக்குலத்த ஜுக்கு சம்புலா வரசி இந்த முதல்ல சாஞ்சாரிய ஜவான் காயமனதி

மாசம் கொல்ல ஒன்ட்ட ஆவிவின்சில வத்தவருவாயியா

அத்த பேசி வரியா இவள் டைம்ராம கான்பரன் ரூம் ஹவுஸ் ஹரி யோகேஷ் சத்யம் அஸ்கிதான கான்பரன்ஸ் ரூம் சேர்த்து

இல்ல ஆவின் பூரா சேதஸ்தனு சொலவாரஸ் ரே அங்க சருவதங்க உரடு வையணி தூ சங்கரி ஆவி கொண்டே வெடிக்கி என் டீசம்லக்கா பத்தியே சங்கரி ரா நீ தேக கொராடு கில்லு தூக பொறால முடியு வா வையா ஆயிரா வேற அಬ್ಬறா நீ உள்ளதனம் होराட केल्ले சீரியஸ் கேம் வந்த கிலேஷ் காமெடிக்கு ரியா வைரம்மா ராகவன் அக்காக்கு நோய் சங்கித நைட் ஜாரியா மொகமே செட் கட்டி பள்ளி ஜவதா இல்ல உண் டிக்கா ஆக பாசி சாத்தா மஜ்ஜுக்கு